வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தமிழ்நாட்டு மக்கள் நாகரிகமற்றவர்கள் என்று நாடாளுமன்றத்தில் பேசி அவமதித்த ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதவி விலக வேண்டும் என தஞ்சையில் நடைபெற்ற கம்யூனிஸ்ட் கட்சி தெற்கு மாவட்ட நிர்வாகக் குழு கூட்டத்தில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகக் குழு கூட்டம் மாவட்ட நிர்வாகக் குழு உறுப்பினர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் முத்து உத்ராபதி நடைபெற்ற பணிகள் குறித்து பேசினார். நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய கல்வி நிதி குறித்து தமிழ்நாட்டு உறுப்பினர்கள் பேசியதற்கு தமிழ்நாட்டின் மக்கள் நாகரிகமற்றவர்கள், பண்பற்றவர்கள், அவர்கள் முன்னேற்றத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முட்டுக்கட்டையாக உள்ளனர் என்று பேசி அவமதித்து கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதவி விலக வேண்டும், தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தமிழ்நாட்டின் மக்கள் விருப்பத்திற்கு மாறாக இந்தியை திணிக்கும் மும்மொழி கொள்கையை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும், தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய கல்வி நிதியை PM சிறி பள்ளிகளை ஏற்காவிட்டால் கல்வி நிதியை மட்டுமல்லாது சர்வ சிக்ஷ அபியான் திட்டத்திற்கான கல்வி நிதியும் நிறுத்தப்படும் என்ற ஒன்றிய அரசின் மிரட்டல்கள் திரும்பப் பெற வேண்டும், கல்விக்கான நிதியை எவ்வித நிர்பந்தமும் இன்றி உடனடியாக வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் பாஸ்கர், மாவட்ட துணை செயலாளர் சக்திவேல், மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் பாஸ்கர், திருநாவுக்கரசு, கலியபெருமாள், கண்ணகி, RR முகில் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.